Hi everybody, கூலி படத்தின் புக்கிங் USAவில் ஸ்டார்ட் வித்தின் 1 மினிட்டில் ஆல் டிக்கெட் Sold out. மற்றும் இன்று சம்பவம் பண்ண ஹைதராபாத்தில் ரீச் ஆன அனிருத் டீம்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த நிலையில USAல புக்கிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு ஆகஸ்ட் 13ஆம் தேதி. இப்போ புக்கிங் ஸ்டார்ட் ஆன வித்தின் 1 மினிட்குள்ள ஆல் டிக்கெட் Sold அவுட்டுங்க. ஸ்கிரீன்ஷாட்டோட இணைச்சிருக்கேன். இது தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். இப்படி ஒரு அதிர்வலை வேற எந்த படத்துக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க. எழுதி வச்சிங்க, கண்டிப்பா கூலி படத்துக்கு 1000 கோடி கன்ஃபார்ம். ஏன்னா முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கிரீன்ல ஒரு ஷோ மட்டும் தான் போடுவாங்க. இப்போ பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கிரீன்ல 2 ஷோ போட்டிருக்காங்க. அப்படியே டபுள் ஆகும். அது மட்டும் இல்ல, இன்னும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓவர்சீஸ்ல வார் 2 எல்லா தேட்டரையும் பிடிச்சாச்சு ஓ ஓ ஓ அப்படின்னு கூவுனாங்க. ஆனா எங்க பிடிச்சாச்சு? இப்போ பாத்தீங்கன்னா 125 லொகேஷன்ல ஆல்ரெடி டிக்கெட் புக் பண்றதுக்கு ஓபன் பண்ணியாச்சு. இன்னும் அடுத்தடுத்து ஓபன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதை பாருங்க சம்பவம். இப்போ ஹைதராபாத்ல நம்ம அனிருத் அவருடைய டீம் இப்போ ரீச் ஆயிருக்கு. இந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. நீங்க அதில் பாருங்களேன், அனிருத் அவர்கள் வாட்ச் அந்த டிஷர்ட் தான் போட்டுட்டு இருக்காரு. கண்டிப்பா ஏதோ வாட்ச் சம்பந்தப்பட்டது நம்ம சொல்லிட்டு இருக்கோம். டைம் டிராவல் கண்டிப்பா இந்த படம் அப்படிதான் ஏதாவது ஒன்று இருக்கும். ஏன்னா அனிருத் அவர்கள் நம்ம ஜெயிலருக்கு என்ன டிஷர்ட் போட்டிருந்தாரு உங்களுக்கு தெரியும். ஹுக்கும் எந்த மாதிரி ஒரு அதிர்வலை ஏற்படுத்திச்சு உங்களுக்கு தெரியும். இந்த நிலையில பாத்தீங்கன்னா இவர் அந்த வாட்ச் டிஷர்ட்டை போட்டுட்டு இருக்காரு. அப்போ இந்த கூலி படத்துல வாட்ச் ஏதோ ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு ஃபேக்டை கிரியேட் பண்ண போது சம்பவம் இருக்குது அப்படின்றத மட்டும் உறுதி பண்ணியிருக்காரு. ஹைதராபாத் ஈவெண்ட்டுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டு புக் பண்ணி இதை பாருங்க சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த நிலையில அனிருத் அவர்கள் ஹைதராபாத் ரீச் ஆகிட்டாங்க. என்ன சம்பவம் பண்ண போறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய தேர்ட் சிங்கிள் கூலி படத்துடைய மூன்றாவது பாடல் இன்னைக்கு வெளியாக போகுது. என்ன சம்பவம்னா அதில் முக்கியமாக நம்ம சூப்பர் சுப்பு அதிரடி காட்டியிருக்காரு. இந்த உக்கும் அந்த அதிர்வலையை இங்கே ஏற்படுத்த போது கண்டிப்பாக 2 பாடல்கள் முக்கியம் இல்லை, இந்த மூன்றாவது பாடல் தான் முக்கியம். ஏன்னா அரங்கம் அதிரட்டுமே விசிலு பறக்கட்டுமே அப்படின்னு கூலி பவர் ஹவுஸு இன்னைக்கு 9 மணிக்கு ரெடி ஆயிடுங்க. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.